இன்னைக்கு கர்த்தர், இன்னைக்கு பெத்லகேமா உங்களுக்கு பேசுகிறேன். நீங்க பெத்லகேமா இருக்கலாம், நீங்க பெத்லகேமா இருக்கலாம். ஆனா உன் அஸ்திபாரத்தை தோண்டி பாரு. உன் மேல உடன்படிக்கை இருக்கிறது, உன் மேல வாக்குத்தத்தம் இருக்கிறது. எத்தனை பேர் ஆமென் சொல்வீங்க? நீ கன்மலை மேல கட்டப்பட்டவன். இன்னைக்கு பஞ்சம் என்கிற பெருமழை வந்து உன் மேல சொரியுது, பெருவெள்ளம் வந்து மோதி அடிக்குது. ஆனா நீ நிக்கிறேன்னா உன் அஸ்திவாரத்தை தோண்டி பாரு. ஓ ஜீசஸ். மோவாப் மணல் மேல கட்டப்பட்டவன். அவன் ஓங்கி இருந்தாலும் ஒரு பெருமழை சொரிந்தாலும் அவன் இல்லாம போயிருவான். உன் அஸ்திபாரத்தை பாரு. ஹல்லேலூயா, ஆமென். எக்காலத்தும் நம்பிடுவோம், திக்கற்ற மக்களின் மறைவிடம், பக்கபலம் பாதுகாப்போ இக்கட்டில் இயேசுவே, பக்கபலம் இக்கட்டில் இதுக்கெல்லாம் தான் ஒரு பெஸ்ட் ரோல் மாடல் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜீசஸ் கிரைஸ்ட். அவர் 40 நாள் ஃபாஸ்டிங் இருந்ததும் அவருக்கு என்ன உண்டாயிட்டு தெரியுமா? பசி உண்டாயிட்டு. பாருங்க, வாழ்வாதாரம் விஷயம் வரும்போதெல்லாம் ஃபர்ஸ்ட் என்ட்ராகிறதே யாரு தெரியுமா? சாத்தான் தான். ஆமென். இது ரொம்ப சென்சிட்டிவான மேட்டர். அவருக்கு பசிக்குது, அவன் வாரான், இந்த கல்லுகளை அப்பங்கள். அவர் அவசரப்படல, வெயிட் பண்றார். இயேசுவுக்கு பசி உண்டாயிட்டு, பசி உண்டாயிட்டு, பசி உண்டாயி வேற என்ன உண்டாயிட்டு? எங்க? அதாவது மொத்த காஸ்பல்ல ஒரே வார்த்தையில முடிக்க பாக்குறீங்க. அதுக்கப்புறம் அவர் இன்னும் 3.5 வருஷம் வாழ்ந்தார். வாழ விடுங்க. பசி உண்டாயிட்டு வேற என்ன உண்டாயிட்டு? வேற ஒண்ணும் உண்டாகல. சில சொல்லுவாங்க தெரியுமா, எனக்கு பசிக்கு இப்ப சாவேன். எங்க பசி உண்டாய் வேற என்ன உண்டாயிட்டு? இதுதான் பார்வை. ஜீசஸ் இங்கதான் நிக்கிறார். நான் சொல்லி உனக்கு வேற என்ன பாச்சு? ஒரு காரியம், ஒரு புயல் அடிக்கும் போது அது அந்த புயலை அடக்குகிறவர் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம அந்த இடத்துல எஸ்கேப் ஆக பார்க்கிறோம். வேற ஒரு தீர்மானம் அவசரப்பட்டு எடுக்கிறோம். இந்த இடத்துல இயேசு, நான் கேட்கிறேன், இயேசுவால கல்லை அப்பமாய் மாற்ற முடியுமா முடியாதா? அப்படி முடியும்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு லைஃப்ல எது சொல்லியிருக்க முடியாது தெரியுமா? அதுல ஓகே. அவருக்கு எது சொல்லியிருக்க முடியாது தெரியுமா? உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்று, இதை சொல்லியிருக்க முடியாது.
ஆமென். எங்க மோசேயின் சரீரத்துக்கே வந்து நின்னுட்டான். யாரு? சாத்தான். யூதா நிருபம் போய் படிங்க தெரியும். மோசே அப்படி என்னங்க தப்பு பண்ணாரு? மோசே பண்ண தப்பு என்ன? இந்த கண்மலையை பார்த்து பேசுங்கிற இடத்துல அடிச்சிட்டார். ஆமென். கம்பெடுத்து கண்மலையை தான் அடிச்சார். நம்மள மாதிரி ஆரோனை மிரியாம சுத்தி இருக்கிற யாரையும் அடிக்கல. இதுக்கே அவன் வந்து நிக்கிறான். அது எப்படி அவனை நீங்க தூக்கிட்டு போலாம்? அதாவது ஜட்ஜ்மெண்ட் டேல, அதாவது ஃபியூச்சரை வந்து பைபிள் பாக்குது. மோசேக்காக அவன் வந்து நிக்கிறானா. அப்பதான் ஆண்டவர் வந்து கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக. அவனுக்கான பனிஷ்மெண்ட் எல்லாம் கர்த்தர் பூமியிலே கொடுத்துட்டார். நீதிமானுக்கு பூமியிலே சரி கட்ட. அதனாலதான் நமக்கு தெரியாது சில நேரத்துல இதுக்கெல்லாம் போய் ஆண்டவர் ஆமே உன் ஆத்துமா நாளைக்கு நீ அவரோடு கூட அந்த மகிமையில சம்பாஷிக்க. அவருக்கு அதுதாங்க முக்கியம். அதனாலதான் மோசே சொல்ற, மோசே நீ போகாத, மோசே உனக்கு கானான் கிடையாது, நீ வேணா பாரு, உன்னை உள்ள கொண்டு போக மாட்டேன். ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்துட்டாரு. ஏன்னா நாளைக்கு வந்து சாத்தா நமக்கு தெரியாதுல்ல, நம்ம பாக்குறத வச்சு நம்ம வந்து நம்ம மனசுல நிறைய காரியத்தை தீர்மானிக்கிறோம். நிறைய காரியம் நமக்கு தெரியாதது இருக்கு. அதனாலதான் பைபிள்ல நீங்க படிக்கும் யூதா நிருபத்துல எதுக்குங்க மோசே மேட்டரை கொண்டு வரணும்? சாத்தான் வந்து நிக்கிற மோசே சரீரத்தை குறித்து மீகாவேல் சொல்ற, கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக, கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக, அவ்வளவுதான். ஏன்னா அவனுக்கான பனிஷ்மெண்ட் பூமியில முடிஞ்சிச்சு. அப்போ ஒரு சின்ன காரியத்துக்கு அவன் பெருசா தூக்கிட்டு வரான். அதனாலதான் அவனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் குற்றப்படுத்துகிறவன், குற்றம் சுமத்தும்படிக்கு எப்படியாவது இவன் மேல அந்த குற்றத்தை வச்சிடணும். ஏன்னா ஆண்டவர் வந்து நீதி உள்ள நியாயாதிபதி. அவர் வந்து நியாயாசனத்துல இருக்கும்போது அந்த இடத்துல வந்து அதெல்லாம் கண்டுக்க மாட்டேன் அப்படிலாம் சொல்லவே முடியாது. அதனாலதான் கிருபாசனத்துல இருக்கும்போது நல்லா உறவாடிட்டீங்கன்னா நியாயாசனத்துல நிக்க முடியும். இல்லைன்னா பார்க்கவே முடியாது அவரை. ஆமென். இங்க கால் போன போக்கிலும் மனம் போன போக்கிலும் வாழ்ந்து விட்டு அந்த இடத்துல போய் ஆண்டவர் நியாயாசனத்துல இருக்கும்போது அங்க போய் உன் அழகான என்ன இங்க வா ஓடு அப்படிவார். ஆமென். அப்போ ஆண்டவர் வந்து பாருங்க, அவர் அவசரப்படல. இதனுடைய ரிசல்ட் என்ன தெரியுமா? இவன் போகிறான், தூதர்கள் வந்தவருக்கு பணிவிடை செய்தார்கள். இன்னைக்கு வாழ்வாதாரம் திடீர்னு பாருங்க, நல்ல வேலையில இருப்பாங்க, திடீர்னு ஒரு மெயில் வரும். ஆமென். ஒருத்தன் கடந்த நாள்ல சொன்னாங்க, அவங்க ஆபீஸ் போறாங்களா, எல்லாரும் விஷ் பண்றாங்களாம், சிலர் விஷ் பண்ணல. இவர் போய் அவருடைய கேபின்ல உட்கார்ந்து சிஸ்டம் ஆன் பண்றாரு, மெயில் போட்டிருக்கிறாங்க, இன்னையோட உங்க வேலை, இன்னைக்குதான் உங்களுக்கு லாஸ்ட் ஒர்க்கிங் டே. எப்படி இருந்திருக்கும்? காலையில எவ்வளவு எத்தனை இடத்துல லோன் வாங்கி வச்சிருப்பாரு, வீடு போட்டிருப்பாரு, பிள்ளைக்கு அதை மைண்ட் பண்ணி என்னெல்லாம் காரியத்தை செட்டில் பண்ணியிருப்பாங்க. வேலை முடிஞ்சு. ஓ, இப்படிப்பட்ட காரியங்கள் வரும்போதுதான் நம்ம அவசரப்பட்டு சில காரியங்களை, சில தீர்மானம் எடுக்கிறோம். அப்படி எடுத்தவன் தான் யார் என்றால் இந்த எலிமெலேக். ரூத்தின் புஸ்தகம் 1வது அதிகாரத்தின் 1வது வசனத்தை ஒரு விசை கூட வாசியுங்கள்.
நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வரும் நாட்களில் தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று.
நியாயாதிபதிகள் ஒரு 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 நிமிஷம் இந்த வசனத்தை, ஆமே, கடந்த நாள்ல இது என்ன ரொம்ப பலப்படுச்சு. இப்ப எங்க பஞ்சம் உண்டாயிட்டு? தேசத்துல. தேசத்துல யாரு நியாயம் விசாரிச்சு வராங்க? நியாயாதிபதிகள். ஆமா, இந்த தேசத்தை கர்த்தர் கொடுக்கும் போது என்ன சொல்லி கொடுத்தார் தெரியுமா? அப்ப தாழ்ச்சியே இல்லாத இடம். அப்ப தாழ்ச்சியே இல்லாத இடத்துல மனுஷங்க ஆளுகை செய்யும் போது என்ன உண்டாயிட்டு? பஞ்சம் உண்டாயிட்டு. கொஞ்சம் திரும்பி பாருங்க, திரும்பினா இங்க இல்ல. ஆமே, இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்துல இருந்தாங்க. அப்ப யார் ஆட்சி செய்தா தெரியுமா? கர்த்தர். ஆனா அந்த இடத்துல ஒரு நாள் கூட பஞ்சம் வரவே இல்லை. நல்ல கையை தட்டி பார்க்க மகிமை. உன் மேல மனுஷனுடைய ஆளுகை இருக்குமானால் நீ தேசத்தில் இருந்தாலும் பஞ்சம் வரும். உன் மேல கர்த்தருடைய ஆளுகை இருக்குமானால் நீ வனாந்திரத்தில் இருந்தாலும். ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். வனாந்திரத்தில் இருந்தாலும் உண்மையிலே அங்க அடிக்கடி சொல்லுவாங்க, சாப்பிட்டு தான் செத்தான். ஆமென். ஓவரா சாப்பிட்டு செத்தான். வனாந்திரத்துல யாராவது சாப்பிடாம செத்தாங்களா? இல்ல. அதான் நம்ம பாடணும், என் வீட்டில் ஆகாரம் குறைவில்லையே, தேவைகள் ஒன்றும். ஆமே. எந்த தேவனால், எந்த தேவனால் நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுவேன். உந்தன் வசனம் உந்தன் வழிகளில் நான். உண்மையிலே நீங்க பாத்தீங்கன்னா இந்த எலிமெலேக் வந்து உடனே ஒரு டெசிஷன் எடுக்கிறான். இந்த எலிமெலேக்குக்கும் வயல் நிலங்கள் உண்டு. அது நீங்க அடுத்த அதிகாரங்கள் எல்லாம் படிக்கும் போது தெரியும். ஆனா பஞ்சம் வந்ததும் அவன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, அவன் ஒரு தீர்மானம் அவசரப்படுகிறான். அவன் எடுத்த தீர்மானத்தினால பாதிக்கப்பட்டது நகோமியும் பிள்ளைகளும்.
கீழே நீங்க படிக்கும்போது நகோமி என்ன சொல்லுவாங்க தெரியுமா? சர்வ வல்லவர் எனக்கு. எலிமெலேக்கு எடுத்த நீங்க 1வது வசனத்தை நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். அப்பொழுது யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊரானாகிய ஒரு மனுஷன் தன் மனைவியோடும் 2 குமாரரோடும் கூட மோவாப் தேசத்திலே போய் சஞ்சரித்தான். அவன் கூட்டிட்டு போறான், நகோமி கூட்டிட்டு போகல. ஆனா பாதிக்கப்பட்டது மனைவியும் பிள்ளைகளும். சில வீட்டுல அந்த ஒருத்தங்க எடுக்கிற அவசரமான தீர்மானத்துல அந்த குடும்பம் பாதிக்கப்படுது. ஆமென். இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நகோமி பிள்ளைங்களுக்கு எப்ப திருமணம் செய்து வைக்கிறாங்க அப்படின்னா யார் இறந்ததுக்கு அப்புறம்? எலிமெலேக்கு இறந்ததுக்கு அப்புறம். அதன் அர்த்தம் என்ன? அது வரைக்கும் நகோமிக்கு அந்த வீட்டுல என்ன இல்ல, வாய்ஸ் இல்ல. அவர் கிளம்புனா கிளம்பி ஆகணும். அதனாலதான் நகோமியால அந்த வலி தாங்க முடியல. சர்வ வல்லவர் எனக்கு கசப்பை கட்டளையிட்டார், எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை, நான் என்ன பண்ண முடியும்? என் வாழ்க்கை இப்படி அமைஞ்சிட்டு நானா பெத்லகேம் விட்டுட்டு போகல. ஏன்னா நகோமியை பொறுத்த வரைக்கும் அவள் தேவனை பற்றி கொண்டவள். அதனாலதான் ரூத் வந்து என்ன சொல்லுவாங்க தெரியுமா? உம்முடைய தேவன். அப்ப அங்கிருந்து ஆண்டவரை சார்ந்து இருக்கிறவங்க, ஆண்டவரை பற்றி கொண்டவங்க. ஆனா வேற வழி இல்ல, புருஷன் இப்படி ஒரு தீர்மானம் எடுக்கும் போது எனக்கு கூட பயணித்துதான். கொஞ்சம் முன்னாடி கேட்ட சாட்சி அப்படிதானே, அந்த சகோதரிக்கு அந்த எண்ணம் இல்ல. ஆனா புருஷன் இதை சொல்லி சொல்லி கடைசியில என்ன செய்யணும்? சரி ஓகே, நம்ம எல்லாரும் சேர்ந்து சாகலாம். எலிமெலேக்கின் அவசர முடிவு, எலிமெலேக்கின் தவறான முடிவு. என்னைக்குமே நம்ம ஒரு தீர்மானம் எடுக்கும் போது நம்மை சார்ந்து இருக்கிறவங்கள ஒரு கொஞ்சம் யோசிக்கணும், கொஞ்சம் யோசிக்கணும். ஆமே. எல்லாருமே நம்ம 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 சேஃபா தான் பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம சார்ந்து இருக்கிறவங்க எவ்வளவு சஃபர் ஆவாங்க, எவ்வளவு பாதிக்கப்படுவாங்க. இன்னைக்கு இது எதுவுமே யோசிக்க கிடையாது. எதையாவது போய் செஞ்சு எதுலையாவது மாட்டிக்கொ கூட இருக்கிறவங்க அந்த கசப்பு அனுபவிக்கிறாங்க, அந்த கசப்பு அனுபவிக்கிறாங்க. ஆமா, கொஞ்சம் வெயிட் பண்ணி. இதே ஊர்ல தானே போவாசம் இருந்தாரு. போவாசம் ஓடினாரா? வெயிட் பண்ணார், வெயிட் பண்ணார். எதுக்காக? எப்படியும் கர்த்தர் வந்து சந்திப்பார். ஆமென், ஹல்லேலூயா. நம்ம என்ன சில தீர்மானம் நான் வைக்கிறது தான் சட்டம். நான் ஒரு தீர்மானம், நம்ம தீர்மானம் எடுக்கிற தப்பு கிடையாது. அவன் புருஷனோ மனைவியோ பிள்ளைகளோ யாரா இருந்தாலும் அவன் எடுக்கிற தீர்மானத்தின் நிமித்தம் நாளைக்கு நம்முடைய குடும்பம் பாதிக்கப்படுதுன்னா அதுக்கு முழு உத்தரவாதம் நம்ம தான்.
ஆமென். அப்பொழுது ஒரு மனுஷன் தன் மனைவியோடு தன் இரண்டு குமாரரோடு மோவாப் தேசத்திலே போய் சஞ்சரித்தான். அவன் தான் டிசைட் பண்றான். வேற வழி இல்லை, நாங்க என்னங்க பண்ண முடியும்? நகோமியை கூப்பிட்டு கேட்கலாமா, ஏன் இப்படி நீங்க பெத்லகேமை விட்டு போறீங்க அப்படிவாங்க. நான் என்ன பண்ண முடியும்? நான் என்ன பண்ண முடியும்? ஆபிரகாம் எடுத்த தீர்மானத்தின் நிமித்தம் சாராளும் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள்.